ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அழகாக சூப்பரான ஒரு இந்த மாதிரி ஒரு பொரிச்ச கூட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக சிம்பிளான ஒரு சமையல். திடீர்னு என்ன பண்ணுறது யோசிக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டு வந்து பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தியோட கூட கூட தொட்டுக்கலாம், சாதத்தோட சப்பாத்தியோட எல்லாத்தோடும் சாப்பிட்லாம். தோசைக்கு கூட தொட்டுக்கலாம். ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள்லாம் அப்படியே வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே வந்து பார்த்துருவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய், அதாவது வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அது வந்து நான் எடுத்திருக்கேன். தேவையானதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே ஒன்று வந்து பார்த்துருவோம். பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 300 கிராம் பக்கம் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு பத்த பத்தையாக நறுக்கி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலம்பி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து நறுக்கிக்கோங்க. குக்கரில் தான் வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பருப்பு வந்து பார்த்திங்கன்னா பைத்தம்பருப்பு தான் வந்து வேணும். அதுதான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்புக்கு பைத்தம்பருப்பு வந்து எடுத்துட்டுருக்கேன் நான். இதோட கம்மியாக வேணுனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் நிறைய வைக்கணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து ஜீரகம், 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு காரத்துக்கு 4 மிளகா வத்தல், அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் வந்து தேங்காய், ஒரு அரை முடிக்கு தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையானது. இப்போ நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த குக்கரில் வந்து இதை வந்து நம்ம போட்டு வந்து வேக வச்சுக்க போகிறோம். குக்கரில் அப்படியே நீங்கள் ஒரு அதாவது தனியாக வேக வச்சு வேணாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பருப்பும் இதுமா சேர்த்தும் கூட வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு பருப்பு நல்லா குழைய வேண்டாம், கொஞ்சம் பருப்பு பருப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் பருப்பை தனியாக இதை தனியாக வேக வச்சு வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றா தான் வந்து போட்டு வேக வைக்க போகிறேன். நல்லாவே குழஞ்சி நல்லா சூப்பராக வந்து இருக்கும் இந்த பொரிச்ச கூட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்காகவும் அடிக்கடி இது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நல்லா இது மாதிரி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைகளும் வந்து எடுத்துப்பாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த பருப்பு அதை அதிலே கூட கூடவே இந்த பருப்பையும் வந்து நான் வந்து கொட்டிட்டேன். காயும் பருப்பும் ஒன்றாவே போட்டு வேக வச்சுக்கிறேன் நான். காயை வந்து அடியில் போட்டு மேலாக அந்த வந்து பருப்பை வந்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து போட்டுருக்கேன் ஒரு அரை டீஸ்பூனுக்கு. மேலாக தண்ணி கொஞ்சம் கூட தண்ணி வந்து விட்டுட்டு நல்லா வந்து குழைய வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். உங்களோட விசிலுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அந்த சின்ன குக்கரில் வந்து போட்டுக்கலாம். ஒரு 2-3 விசில் வந்து வச்சு இதை வந்து நல்லா வந்து வேக வச்சு வச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சம் கூட இதில் வந்து தண்ணி வந்து தேவை, வேக வச்சுக்கிறேன் நான். பருப்பும் வேகணும், காயும் வந்து நல்லா வேகணும் அப்படிங்கிறனால நல்லா இது தண்ணியை விட்டுட்டு 2-3 விசிலுக்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பக்கம் குக்கரை வந்து வச்சு வச்சு வெந்துன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் தேவை வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையானலாம் வந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து 2 ட்ராப் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இப்போ வந்து உளுத்தம் பருப்பு வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது ஜீரகமும் மிளகா வத்தலும். மிளகா வத்தல் வந்து ஒரு 4 மிளகா வத்தல் வந்து எடுத்திருக்கேன். காரமும் கொஞ்சம் நல்லா பருப்பெல்லாம் போடும்போது காரமாக இருந்தால் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு இவ்வளோ காரம்லாம் வேண்டாம் அப்படின்னா 1 2 நீங்கள் வந்து போட்டுக்கலாம். கூட்டுக்கு வந்து கொஞ்சம் கூட காரம் இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் சாத்தோட கூட சப்பாத்தியோடலாம் தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா செவக்க வந்து வறுக்கணும். அந்த மாதிரி நல்லா செவக்க வந்து வறுத்துக்கலாம். நாங்கள் இது மாதிரி கூட்டெல்லாம் வைக்கிற அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு வந்து சப்பாத்தி அது மாதிரி ஏதாவது வந்து தொட்டுக்கிறதுக்கு அதுவும் ஆகிடும். அதுக்கு சேர்ந்த மாதிரி வந்து அது மாதிரி கூட்டெல்லாம் வந்து பண்ணுற அன்றைக்கி சப்பாத்தியை வந்து நைட்டு வந்து பண்ணிவிடும். அந்த மாதிரி சேர்ந்தாப்புல வந்து சமையலும் வந்து இருக்கும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர பசங்களுக்குலாம் வந்து அதெல்லாம் வந்து பிடிக்கிறது கிடையாது இல்லையா? சைட் டிஷ் சப்பாத்திக்கு தொட்டுக்கெல்லாம் வேறு அது இதுன்னு எல்லாமே வந்து பண்ணுறதுனால இப்போ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறது கிடையாது. மதியானத்தோட சரியாகிற மாதிரி வந்து சமையல் வந்து பண்ணிக்கிறது. இப்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் டிஃபனோடவும் தொட்டு சாப்பிடும்போது. இது சாத்துக்கு மட்டும் இல்லாதக்கே. இப்போ இதை வந்து நம்ம வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஒரு சைடை வந்து அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். ஆறிட்டு நம்ம இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து இந்த தேங்காவை எடுத்து நான் வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன், அதாவது ஒரு மூடி, அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு மூடியிலே பாதி மூடி தான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் போதும், இதுக்கு கொஞ்சமாக வந்து போட்டால் கூட போதும். நம்ம பருப்பு இதெல்லாம் வந்து இந்த பக்கம் வந்து வெந்துட்டுருக்கு. விசில் வந்து வரத்துக்குள்ளே இதை வந்து ஆறிட்டு இதை வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுப்போம். இப்போ வந்து பார்த்தாலே இதை வந்து நான் வந்து அரைச்சாச்சு. நல்லாவே நைஸாகவே வந்து அரைச்சிருக்கு. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லாவே நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம விசில் வந்து நல்லா அடங்கினதுக்கப்புறமா இதையும் கொட்டிட்டு நல்லா இது பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்மளோட பருப்பு இது எல்லாமே நல்லா சூப்பராக வந்து வெந்தாச்சு. இருக்கிற இடமே தெரியாதுக்கு நல்லா வந்து சூப்பராக வந்து வெந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி குக்கரில் வந்து நல்லா வேக வைக்கும்போது நல்லா விசில் நல்லா வந்து வெந்துடும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் கொட்டிட்டு இப்போ வந்து நல்லா வந்து கொதிச்சுக்க போகிறோம், கொதிக்க வச்சுக்க போகிறோம் இதை. இப்போ இதுக்கு வந்து நம்ம உப்பு வந்து இன்னும் போட்டுக்கல, இனிமேல் தான் உப்பு வந்து போட போகிறேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த அரைச்ச இது பாத்திரத்தில் கூட எல்லாமே சேர்த்து தண்ணி வந்து நான் அதில் வந்து விட்டுக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதுலேயும் வந்து தண்ணி விட்டுட்டு எல்லாமே வந்து விட்டுக்கிறேன். சாதத்துக்கு அதாவது தொட்டுன்னு நம்ம சாப்பிட்றதுனால கொஞ்சம் நீர்க்க இருந்தாலும் பரவாயில்லைங்கனால கொஞ்சம் நீர்க்கவே வந்து தண்ணி விட்டு நல்லா கரைச்ச மாதிரி வந்து வச்சுக்கிறேன் நான் இதை. நாங்கள் வந்து சாதத்தோடு தான் சாப்பிட்றதுனால இப்படி வந்து நான் வந்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் நல்லா கெட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணியே சேர்க்காது கெட்டியாக வந்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு தான் கொடுக்க போகிறோம். இதுக்கு தேவையான உப்பு எல்லாமே போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன் இதை நான். கருவேப்பிலை வந்து அதில் வந்து மேலாகவே போட்டாச்சு. இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து தாளிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து கடுகு வந்து போட்டுருக்கேன் நான். கடுகு போட்டு அதிலே வந்து வெத்த மிளகாவும் வந்து அதாவது காரத்துக்காக இன்னும் கொஞ்சம் மேலே கொண்டு தாளிக்கும் போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கொஞ்சம் கூட காரமாக நல்லா இருக்குங்கிறதுனால ஒரு 2 வரமிளகாவும் வந்து போட்டிருக்கேன். அதோட கூட கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன். அதோட கூட நீங்கள் கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் போட்டு தாளிக்கிறதுனாலும் தாளிச்சிக்கலாம். நான் வந்து இதிலே வந்து மிளகா வந்து போட்டாச்சு. கொதிக்கிறதுலேயே போடும்போது நல்லா ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ அது நல்லா வந்து வெடிச்சாச்சு. நல்லா கடுகெல்லாம் வந்து இப்போ அதை வந்து அதில் தாளிப்பை வந்து நம்ம அதில் வந்து கொடுத்தாச்சு. பாருங்கள், நம்மளோட பொரிச்ச கூட்டு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நல்லா சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட பொரிச்ச கூட்டு சூப்பராக ரெடியாகி இறக்கி வச்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கறி தான் வந்து பண்ணியிருந்தேன். இதோட காம்பினேஷன் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சாதம், கூட்டு, பொரிச்ச கூட்டு, பீட்ரூட் கறிக்கு இதோட கூட அப்பளமோ சிப்ஸோ தொட்டுட்டு சாப்பிடும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து வரும். பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து லைவ் வீடியோவும் வந்து போயிட்டுருக்கு. டெய்லி 4 to 5:30 வந்து போட்டுட்ருக்கேன். அதில் வந்து கலந்துக்கிறவா வந்து கலந்துக்கலாம். ஓகே, thank you. நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you friends.